இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் இனிமையான நாட்களாக தொடர மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் மீனராசி அன்பர்கள். நீங்க மீனராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயம், சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. மற்றவங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போன வேலையை கூட சிறப்பாக செஞ்சு வெற்றி பெறக்கூடிய நபர்களாக மீனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன, முக்கியமா இந்த ஆடி அமாவாசையில நீங்க என்ன செஞ்சா நன்மைகளை பெற முடியும், என்ன விஷயத்த முக்கியமா செய்யக்கூடாது அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசிக்காரங்க எல்லோருக்கும் எல்லா விதத்துல நன்மைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. எப்பொழுதுமே உங்களோட செயல்கள் மற்றவங்களை விட கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மை நிறைந்ததாகவும் இருக்கும். மீனராசிக்காரங்க செய்யற வேலை எப்பொழுதுமே மற்றவங்களால பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமையும். இப்படி இருக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவு நீங்கி நன்மைகள் வரணும் அப்படின்னா நீங்க இதுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, நன்மை வரும். அது என்னன்னா, நீங்க உங்களோட ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில வழிபட்டா நன்மைகளை பெற முடியும். நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து நன்மைகள் பல வகையில உங்களை வந்தடையும். நீங்க செய்யற விஷயத்துல ஏற்படும் தடை தாமதம் விலகும். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நீங்க ரொம்ப நாளா நினைச்ச ஆசை நிறைவேறும். நீங்க கண்ட கனவு பலிக்கும். அப்போ கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்புவீங்க. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. குரு பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்க கேட்குற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே பல மடங்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனாலதான் நீங்க குரு பகவான் வழிபாட செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்கு, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் அவங்க கிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறும் வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நம்ம இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். ஏன்னா இருக்கிற 12 மாதத்துலேயுமே இது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. எல்லா மாதமும் ஒரு சிறப்பு வாய்ந்த தினம் வரும், அதனால அந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி மாதம் மட்டும்தாங்க வரக்கூடிய எல்லா தினங்களுமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமியில அம்மன் வழிபாடு செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயத்தில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சமான நிலை வரும்.
ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளியில நீங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டீங்கன்னா உங்களோட வீடுல நடைபெறும் காரியத்தடை விலகும், சுபிட்சம் உண்டாகும். காமாட்சி அம்மனை வழிபட்டா கல்யாண யோகம் வரும். முத்துமாரியம்மனை வழிபட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆடிப்பூரத்தன்றைக்கு அனைத்து வித கோயிலுமே அம்மனுக்கு ஆடிப்பூர பூஜை வெகு விமரிசையா செய்வாங்க. அப்போ கொடுக்குற வளையல வாங்கி சுமங்கலி பெண்கள் அணிஞ்சுக்கிட்டா திருமண பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத பெண்களுக்குமே குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பை அம்மன் உங்களுக்கு தருவாங்க. இப்படி ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு தினமும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகைன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விசேஷமான தினங்கள் இந்த ஆடி மாதத்துல வரும். இப்படிப்பட்ட ஆடி மாதம் நம்மளோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் தரக்கூடியது அமையும். இந்த மாதத்தின் முழுமையான பலனையுமே நீங்க அடையணும் அப்படின்னீங்கன்னா இந்த ஆடி அமாவாசையில ஒரு விஷயத்தை செஞ்சாலே நன்மைகளை பெற முடியும். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்களும் தாக்கங்களும் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில சந்திரனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாயும், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் குருவும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், அயன சயன போகஸ்தானத்தில் சனியும் ராகுவும், இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும், 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும், 29ஆம் தேதி செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறாங்க. இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, தன்னோட வாழ்க்கையில தனக்கு மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் உபயோகம் நிறைந்ததா நம்மளோட வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டு வாழக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெறக்கூடிய காலகட்டமும் அமைஞ்சிருக்கு இந்த மாதம். திடீர்னு தேவையில்லாத கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில அடுத்தவங்க கிட்ட வீண் பேச்சை கேட்டு நீங்க ஏதாவது சிக்கல்ல சிக்கிக்குவீங்க. அதனால கவனமா இருங்க. மற்றவங்களோட செய்கை உங்களுக்கு மன வருத்தம் கொடுக்கலாம். ரொம்ப நாளா இழுபறியா இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது முடிவிற்கு வந்துடும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சிக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை மாறும். எதிர்பார்த்த ஆர்டர் வந்து சேரும். வியாபாரத்தில் போட்டிகள், தடை, தாமதங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க சாமர்த்தியமா செயல்பட்டு மேலதிகாரிகளோட பாராட்ட பெற முடியும். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கூட கிடைக்கும். சக ஊழியர்களின் நட்பு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துல தேவையில்லாம சண்டை சச்சரவுகள் வருவது போல இருக்கும். அமைதி குறைவது போல தோன்றும். சகோதரர்கள் வகையிலுமே ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால குடும்ப விஷயத்துல கவனமா இருங்க. விருப்பமான நபரை சந்திச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு வீண் பேச்சுகளை குறைத்து செயல்களில் கவனம் செலுத்துறது நல்லது. பண வரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். நீங்களுமே கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதா இருக்கும்.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சகஜமான நிலை வரும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளி குறையும். ஆன்மீக பயணம் செல்லும் நிலை வரும். மற்றவங்களோடக்கு ஆலோசனை கேட்டு நீங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நீங்க சரி எது தவறு எது அப்படின்னு கரெக்டாக சிந்திச்சு செயல்படுத்தக்கூடியவங்க தான். உங்களோட செயல்களில் நீங்க முழுமையாக பொறுப்பெடுத்துக்கோங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவங்களும் உங்களை வந்து மீண்டும் சேருவாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை உங்களுக்கு தரும். மற்றவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா பொறுப்பாகவும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நீங்கள் செயல்பட்டால் இந்த மாதம் மிகவும் முன்னேற்றம் அறியக்கூடிய மாதமாக மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு அமையும். சூரிய பகவானோட சஞ்சாரம் அனுகூலமான பலனை கொடுக்கும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா கல்வியில முன்னேற்றம் வரும். கூடுதலாக கொஞ்சம் கவனம் எடுத்து படிக்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் அனைத்து வித எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு நீங்கும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலக பரிகாரமாக நீங்கள் வந்துட்டு வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நன்மைகள் வந்து சேரும். மன கஷ்டம் உங்களை விட்டு தீரும். இப்படி ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி அமாவாசை தினத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ஆடி அமாவாசை தினத்துல காலை நேரமே எந்திரிச்சு நம்ம பித்ருதானம் செய்யறது நல்லது. அது மட்டும் இல்லாம ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. ஆடி அமாவாசை வந்துட்டு நம்ம 12 மாதமும் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற்றுத்தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இருக்கிற அமாவாசைகளே இந்த ஆடி அமாவாசை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நம்மளோட பித்ருக்களுக்கு நம்ம பித்ரு கடமை செய்யறதன் மூலம் நம்ம குடும்பத்தின் தலைமுறை தலைமுறையாக ஏற்பட்டிருக்கும் பித்ரு தோஷம் நம்மளை விட்டு நீங்கும். ஒரு மனிதனுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட குலதெய்வத்துக்கு நம்ம எவ்வளோ வழிபாடு செஞ்சாலுமே குலதெய்வத்தின் அருளை பெறவே முடியாது. பித்ரு தோஷம் நீங்கினா மட்டும்தான் குலதெய்வத்தின் பரிபூரண அருளுமே நமக்கு கிடைக்கும். அப்படி பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய வல்லமை இந்த ஆடி அமாவாசைக்கு உண்டு. அன்றைய தினம் நீங்க உங்களோட முன்னோர்களை வழிபட்டு பித்ருதானம் கொடுத்து, அதாவது தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். குல தெய்வத்தின் அருளையும் நீங்க பெற முடியும். அன்றைய தினம் ஏழை எளிய மக்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் அன்னதானம் செய்கிறது நல்லது. நாய், காகம் இந்த மாதிரியான ஜீவன்களுக்கு நீங்க உங்க கையால உணவு வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதெல்லாம் வந்துட்டு பல புண்ணியங்களை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும். வாழ்க்கையில் இருந்த பின்னடைவு நீங்கி ஒரு முன்னேற்றம் வர இது எல்லாமே சிறப்பான உதவியா இருக்கும். நம்மளோட தோஷங்கள் பாவங்கள் நீங்கக்கூடிய அமைப்பை ஆடி அமாவாசையில பெற முடியும். ஆடி அமாவாசையில என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து ஆடி அமாவாசையில என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். ஆடி அமாவாசை பொதுவாகவே அமாவாசை திதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய தினம் வீடு சுத்தம் செய்யக்கூடாது. அதுக்கு முன்னாடியே சுத்தம் செஞ்சு வச்சிடணும். அதே போல் அன்றைய தினம் வாசல்ல கோலம் போடக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம், வீடுகளில் அசைவம் செய்யக்கூடாது. வீட்டில் தானே செய்யக்கூடாது, வெளியில் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லாதீங்க. வெளியிலுமே அன்றைய தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டில் செய்யவும் கூடாது, நம்ம வெளியில் வாங்கி சாப்பிடவும் கூடாது. முக்கியமாக முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு தலைவிரி கோலமாக அன்றைய தினம் இருக்கவே கூடாது.
வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது. மஞ்சள், சந்தனம், குங்குமம், அதாவது திருநீர் ஏதாவது பூசி இருக்கணும். முக்கியமாக கடன் எந்த ஒரு பொருளையும் கொடுக்கக்கூடாது. நாமளுமே கடனாக யார்கிட்டேருந்தும் எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது. இந்த தானமாக கொடுக்குற விஷயத்த செய்யலாம், கடனாக கொடுத்து எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. நகையை கூட அன்றைய தினம் கொண்டு போய் அடமானம் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. அதுவுமே கடன் தான். அன்றைய தினம் இந்த விஷயத்தை எல்லாமே தவிர்த்தா நன்மைகளை பெற முடியும். இப்போ சொன்ன விஷயத்தில் நம்ம ஏதாவது தெரியாமல் செஞ்சுட்டா கூட நமக்கு நல்ல விஷயம் நடக்கும்போது சில பின்னடைவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். முக்கியமாக அன்றைய தினம் கோபப்பட்டு யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. இது ரொம்பவுமே பின்னடைவு கொடுத்துரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.